வணக்கம். துலாம் ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாகப்பட்டது இதனால் வரையில் இருந்து வந்த தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். கிரகங்கள் எப்பொழுதுமே தவறான இடம், தவறான சேர்க்கையால் இருந்துவிட்டால் வாழ்க்கை என்பது அதிகப்படியான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு மாறிவிடும். இதே கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் வாழ்வில் பல வகையான சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் மனம் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாகவே மாறிவிடும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த 2.25 நாட்கள் என்பது புதிதாக தொழில் தொடங்குவது அவ்வளவு சிறப்பான பலன்களை தராது. புதிதாக ஊர் பிரயாணம் செய்தால் பெரிதளவு வெற்றி இல்லாமல் மனம் சங்கடப்படும் அளவிற்கு சில பிரச்சனைகள் வரும். அது மட்டுமில்லாமல் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது. யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடுவது தவிர்க்க வேண்டும். இதை செய்தால் பெரிதளவு கஷ்டங்களும் பாதகமும் இல்லாமல் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்கள் என்பது 19/10/2024 ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 8:14 ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பொறுமை, நிதானம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 21/10/2024 ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 12:07 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம்.
ஜென்ம ராசியில் சூரிய பகவான் புதனுடன் இணைந்து ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்வதினால் அதிகப்படியான உழைப்பும் கடினமான கஷ்டமும் இருக்கும். ஆனால் நற்பலன்கள் என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். சென்ற மாதங்களில் இருந்து வந்த பல வகையான நெருக்கடிகளும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் இம்மாதத்தில் இருக்காது. தெளிவான சிந்தனையால் நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமர்ந்துவிடும். புதன் பகவான் உங்களுடைய ராசியில் இருப்பதினால். சுக்கிர பகவானை பொறுத்தவரையில் இரண்டாம் ராசியில் அமர்ந்திருப்பதினால் வருமானம் பெருகும். எடுக்கும் முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும். பல மாதங்களாக உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி இருந்திருந்தால் இம்மாதத்தில் பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்பட்டு பல வகையான நற்பலன்களை தரும். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்ர நிவர்த்தி பெறுவது இம்மாதத்தில். வக்ர நிவர்த்தி பெற்றாலும் அவர் ஐந்தாம் பாவத்திலே இருப்பதினால் பாதகம் அல்ல, சாதக பலன்கள் என்பது அதிகமாகவே கொடுக்க ஆரம்பித்து விடுவார். ராகுவை பொறுத்தவரையில் ஆறாம் ராசி கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவானும் மீனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவானால் முயற்சிகளில் வெற்றியும் நீங்கள் செய்கின்ற செயல்களில் இம்மாதத்திலிருந்து நற்பலன்களை அதிகப்படியாக கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். குரு பகவானை பொறுத்தவரையில் எட்டாம் ராசியில் ரிஷப ராசியில் அமர்ந்திருந்து இதனால் வரையில் கடுமையான நெருக்கடிகளும் குழப்பங்களும் குடும்பத்தில் பல வகையான பிரச்சனைகளையும் உருவாக்கி வந்த குரு பகவான், பொருளாதாரத்தில் பின்னடைவை தந்து வந்த குரு பகவான், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் எண்ணற்ற துன்பங்களை சந்திக்க வைத்த குரு பகவான் இம்மாதத்தில் வக்ரம் பெறுவார். அப்படி வக்ரம் பெறும்போது அவர் பின்னோக்கி செல்வார். பின்னோக்கி சென்றவுடன் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடை, தடங்கல்கள், எதிர்ப்புகள், ஏளனங்கள் இது அனைத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகளை குரு பகவானால் பெறலாம். அடுத்ததாக செவ்வாய் பகவான் ஒன்பதாம் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் அமர்ந்து அவருடைய பலன்களாகப்பட்டது சில நாட்களில் பெயர்ச்சி பெற்று கடக ராசியில் நீசம் பெற்று அமருவார். நீசம் பெற்று அமர்ந்து வக்ரம் பெறுவார். அப்பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு தொடர் நற்பலன்களை தருவார். செவ்வாய் பகவான் நீசம் பெற்று வக்ரம் பெறும்போது உச்ச பலனையும், ஆட்சி பெற்று வக்கரம் பெறும்போது நீச பலனையும் தருவார் என்பது ஜோதிட விதி. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் பயிற்சி பெற்று அமர்ந்தவுடன் அவர் நீசம் பெற்று அமருகிறார் என்பதை விட அவர் வக்கரம் பெறுவது 5 மாதங்களாக இருக்கும். அப்படி வக்கரம் பெறும்போது அதிகப்படியான நற்பலன்களை துலாம் ராசிக்காரர்கள் பெறலாம் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.